அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த காலகட்டங்களில் ஆடுகள் பிந்திரை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த டிசம்பர் மாதங்களில் ஈனக்கூடிய ஆடுகள் ஒரு சில ஆடுகள், அதாவது பால் வளம் அதிகமாக இருக்கும். அதை எவ்வாறு பராமரிப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம், என்னுடைய ஒரு அனுபவம். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு என்னுடைய ஆடு ஒன்று குட்டி போட்டிருந்துச்சு. அப்போ வந்து அது நல்ல பால் வளமிக்க ஆடு. சீம்பால் குடிக்கிறது நல்லது அப்படின்ட்டு விட்டுட்டேன். மறுநாள் வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் அந்த குட்டி இருந்துச்சு. அதுக்காக ம மறுபடியும் இந்த கிரேப் வாட்டர் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் சரியில்லை. அதாவது அளவுக்கு அதிகமாக பால் குடித்து ஜீரிமானம் ஆக ஜீரணமாகாதனால வந்து அந்த குட்டி இறந்துருச்சு. இறந்த பிறகு அந்த குட்டியை வந்து நான் வேலை பளு காரணமாக வெளியில் வச்சுட்டு மற்ற வேலையில் பார்த்துட்டு வந்து அந்த குட்டியை பார்க்க எடுத்து அடக்கம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வந்து பார்க்கையில தொப்புள் கொடிக்கு நேர ஒரு காக்கா கொத்தி துவாரத்தை பெருசாக்கிருச்சு. அப்போ பார்த்தா அந்த இரைப்பை வழியே அந்த பால் கட்டியாகி, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கல் மாதிரியே இருந்துச்சு. ஒரு குச்சி எடுத்து அதை அமுக்கி பார்க்கையில அப்படியே பாலாடை கட்டி மாதிரி கட்டியாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த பால் வந்து சீம்பால் வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்கையில் உள்ளே உறைஞ்சி கட்டி மாதிரி ஆகிடுது. அதனால் அந்த குட்டியை வந்து நம்ம என்ன ஒரு முதலுதவி மருத்துவம் செஞ்சாலும் மருத்துவம் வேலை செய்யுதில்லை. அதனால் நண்பர்கள் வந்து இந்த பால் வந்து ஆடு குட்டி போட்ட உடனே குடிக்கிறது ஒரு புறம், அதுக்கு பிறகு அடைச்சிட்டு எடுத்து ஓடியில் வந்து அந்த ஒரு பாதி பால் மடியிலேருந்து பீச்சி விட்டுட்டு அந்த குட்டியை ஊட்ட விட்டோம்னு சொன்னோம்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாலுடைய அளவு கம்மியாக குடித்ததுனால சீக்கிரமாக அது ஜீரணமாகும். ஒரு இரண்டு மூன்று நாளைக்கு அந்த முறையை கையாண்டோம்னா அந்த குட்டி வந்து முழுமையாக ஒரு ஆரோக்கியமான குட்டியாக தொடர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம கவனிக்காமல் முடியல இந்த மாதிரி ஒரு இழப்பு வருது. அதாவது இப்போது வந்து ஆடு சில நிற நிறைய இடங்களில் வந்து நொண்டுது. அது கோமாரியுடைய தாக்கங்கள் அப்படின்னு கருத்து, மருத்துவ ரீதியாக அது கோமாரியோட தாக்கம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அந்த கோமாரியோட தாக்கம் இருக்கிறனாலே அந்த பால்கள் வந்து கொஞ்சம் குட்டிகளுக்கு ஒவ்வாமை ஏற்படும். இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு முறையும் ஒரு மூன்று நான்கு தினங்கள் மட்டும் அதை பராமரித்தோம்னா போதும். அதாவது அளவுக்கு அதிகமாக அந்த பாலை குடிக்க விடாமல் கொஞ்சம் இருக்கக்கூடிய பாலில் கொஞ்சோண்டு பீச்சி வெளியில் விட்டுட்டு மறுபடியும் அந்த இளங்குட்டியை விட்டுட்டோம்னு சொன்னால் நல்ல நிலைமைக்கு வந்துடுது. குட்டி போட்டதுலேருந்து ஒரு அஞ்சு நாள் கவனமாக அது வயிறு நிறைய குடிக்காமல் பார்த்துக்கிட்டோம்னா அந்த குட்டி இழப்பில் இருந்து நம்ம காக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு இந்த டிசம்பரில் என்னுடைய அனுபவத்தை நேரில் பார்த்ததுனால இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணும்னு விருப்பப்பட்டு ஒரு நேரலை காணொலியாகவே உங்கள்கிட்ட நான் வந்து முன்வைக்கிறேன். பனி காலங்கள் இப்போ அதிகமான பனிப்பொழிவுகள் தொடங்கிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான ஈரம் இல்லாத இடங்களை தேர்வு செஞ்சு நாமெல்லாம் இடம்பெயர்ந்து நம்மளுடைய கால்நடைகளை இடம்பெயர்ந்து நம்மளுடைய தொழிலுக்கு செல்வதால் அவ்வாறு செல்கையில் இடங்களை வந்து ஓரளவுக்கு நம் உலர்ந்த இடமாக பாதுகாத்து பா பார்த்து தேர்வு செய்து அங்கே அமர்த்த வேண்டும். ஈரமில்லாமல் பார்த்து கொள்வது இந்த மாதங்களில் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய தருணம். அதனால் மேற்கொண்ட மேற்கொண்டு நான் கூறிய தகவலையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஈரப்பதம் இல்லாத சூழலையும் பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.